ஆப்பிள் கட் பண்ணி பார்க்கலாம், அப்படி வருமானு. Hi. Hello, I am sorry. Hello, I am sorry, please come. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? I am sorry. Why sorry? எதுக்கு சாரி சொல்கிறீங்க? சாப்பிட்டீங்களா சாய்? சாப்பிட்டேங்க, ஏதோ சாப்பிட்டேங்க. ஆமாங்க. ஐயோ. ஏதோ சாப்பிட்டேங்க போங்க. கமெண்ட் ஆல் போடுங்க. போட்டனே. என்னாச்சு சாய், டல்லா இருக்க? நான் எங்க டல்லா இருக்கேன்? நான் நல்லா தான் இருக்கேன். என்ன ப்ராப்ளம்? ஹலோ, என்னங்க டல்லா இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கேன். என்னாச்சு உங்களுக்கு? What happen? நல்லா இல்லவங்க என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டு என்ன டல்லா ஆக்கிட்டு? ஏதோ சாப்பிட்டேன்னு சொல்றீங்க. ஆமாங்க, நல்லா பசியா இருந்தேங்க. என் ஃப்ரெண்டுக்கு அடிபட்டுருச்சா, அவங்கள பார்த்ததுமே எனக்கு சாப்பிடவே தோணலைங்க. ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டேன், பசிக்கவே இல்லை.
சாய் நோட்டிஃபிகேஷன் வரல. யாரு சாய் அவங்க? என் ஃப்ரெண்டுங்க வந்தாங்க. வண்டி ஓட்டும் போது அடிபட்டுருச்சான். அப்படியா? மறுபடியும் கட் பண்ணிட்டு போடவா? கட் பண்ணிட்டு போடவா? சாமி கும்பிட ரொம்ப லேட்டாகுது. சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் கேஷுவலாக வந்தேன், செக் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் வரல. அப்படியா? இல்லையே, இதை வராங்களே. அது கொஞ்ச நேரம் அப்படி தான் காட்டும். சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? காது வேற வலிக்குதுங்க. நம்பிட்டேங்க. என்ன நம்பிட்டீங்க? ம், என்ன நம்பிட்டீங்க? என்ன பண்றீங்களா? சாரி, சாமிக்கு விளக்கு தட்டுக்கெல்லாம் பொட்டு வைக்கிறேங்க. Tomato rice. ம். அபிமானம் என்ன ஊரு? வணக்கம், வாங்க வாங்க தேசாதன், வணக்கம். நாங்க சென்னைங்க. இன்னைக்கு என்ன நாள் சொல்லுங்க சாய். இன்னைக்கு வியாழக்கிழமை.
உன்னை காண.
என்னாச்சுடா?